S A Chandrasekhar வந்து அங்க வந்து விஜய் அவன் கிடக்குறான், அவன் அப்படிதான் சின்ன பையன்ல அங்கே வீட்டை விட்டு ஓடிடுவான் அப்படி இப்படின்னு பேசினா எப்படி இருக்கும்? இப்ப பாவனா வந்து தப்பு பண்ணிட்டாங்க. இவ்வளவு தூரம் வந்து பெரிய இஷ்யூவா வந்துட்டதுனால சோசியல் மீடியால வந்து பெரிய லெவல்ல பாவனா வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாவனா திமிரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யோகி பாபு வந்து ஒரு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு சாமானியனா இருந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்த ஒரு ஆளா இருக்காரு. அவரை வந்து வேணும்ட்டே, அதாவது வந்து அலட்சியமா நக்கலா பேசி இந்த ஷோக்கு 8 லட்ச ரூபா வந்து பணம் வாங்கிட்டான் கம்பேர் பண்றதுக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the episode of cinema Sarchaigal with me Vijay Daya. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் தான். So VJ Bhavana and Yogi Babu controversy தான் போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த நேர்காணல்ல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ இந்த இஷ்யூ எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி யோகி பாபு வந்து எப்படிப்பட்ட ஒரு மனிதர்?
இல்லை, யோகி பாபு பத்தி சொல்லணும்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேல வந்து பலவிதமான போராட்டங்களை உட்கொண்ட ஒரு மனிதர். அதாவது வந்து எப்படியாவது வந்து ஒரு டிவி ஷோல வந்துடணும், முகம் காட்டிடணும் அப்படின்னு ஆரம்பத்துல வந்து பல விதமா ட்ரை பண்ணி சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சு அப்படியே மெதுவா சினிமாக்கு வந்து, சினிமாலையும் பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பெரிய இடம்லாம் யோகி பாபு கிடைக்கல. ஆரம்பத்துல ஒரு ஃபைட்டர் குரூப் மாதிரி இருப்பாங்க, ஒரு அடியாட்கள் மாதிரி இருப்பாங்க, முடிங்கினி அப்படி இருக்கிறதுனால அதுல பின்னாடி ஒரு 20 பேர் ஓடி வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 20 பேர்ல ஒருத்தரை ஓடி வருவார். அந்த மாதிரி சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சு படிப்படியா முன்னுக்கு வந்து இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத ஒரு காமெடி நடிகனா யோகி பாபு வந்திருக்காரு. யோகி பாபு இன்னைக்கு வந்து கோடிகள்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு காமெடி நடிகனா இருக்காரு. ஸோ யோகி பாபு பத்தி பேசணும் அப்படின்னா, யோகி பாபு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய காமெடி நடிகனா தமிழ் சினிமால பார்க்கப்படுகிறார். ஆனா யோகி பாபு பண்றதெல்லாம் காமெடியா, யோகி பாபு பண்றதெல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னா என்ன கேட்டா வந்து இல்லைன்னு தான் நான் சொல்வேன். காரணம் என்னன்னா, ஏதோ பேசுறாரு, என்னென்னமோ பண்றாரு போறாரு, ஆனா வந்து எதுவுமே வந்து நகைச்சுவை வர மாதிரி இல்லை. நீங்க பல வருடங்களா வந்து சினிமால வந்து காமெடியன்களை நீங்க வந்து பின்னாடி போய் பாத்தீங்கன்னா, இப்ப நாகேஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் பண்ற காமெடி, அவர் பேசுற டயலாக் எல்லாமே சிரிப்பு வரும். அதே மாதிரி சந்திரபாபு இருந்திருக்காரு, தேங்காய் சீனிவாசன் இருந்திருக்காரு, சுருளிராஜன் இருந்திருக்காரு, என் எஸ் கிருஷ்ணன் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் வந்து கவுண்டமணி செந்தில் இருந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜனகராஜ் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் வடிவேல் இருந்திருக்காரு, சந்தானம் இருந்திருக்காரு. இப்படி வரிசையா பாத்தீங்கன்னா இந்த காமெடி நடிகர்கள்லாம் காமெடியின் உச்சத்துல போய் என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க. இப்ப வடிவேலு காமெடி எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வடிவேலு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபீல்ட்லயே ரொம்ப நாளா ஒதுங்கிட்டார், காமெடினாவே நடிக்கல. நடுவில் நடுவில் பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ 1-2 படங்கள் தான் அவர் நடிக்கிறாரு. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா எல்லா மீம்ஸ்லையும் எல்லா இடங்களையும் பாத்தீங்கன்னா வடிவேலோட காமெடி தான் வந்து பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு வந்து வடிவேலு வந்து காமெடியில வந்து உண்மையாலுமே பாத்தீங்கன்னா ஒரு காமெடி கிங்கா இருந்தார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி செந்தில் எடுத்தீங்கன்னா அந்த காம்பினேஷன் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் காம்பினேஷனா இருந்துச்சு. இப்ப சந்தானத்தை எடுத்தீங்கன்னா அவர் பாத்தீங்கன்னா டயலாக்லேயே பாத்தீங்கன்னா பயங்கரமா காமெடி பண்ணி சிரிக்க வைப்பாரு. ஸோ இந்த அடையாளங்கள் எதுவுமே இல்லாம, ஒரு காமெடி நடிகனுக்கான தகுதி எதுவுமே இல்லாம யோகி பாபு வந்து ஒரு காமெடி நடிகனா வந்துட்டார். தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு இவங்க யாருமே சினிமா துறையில இல்லை. வடிவேலு இல்லை, கவுண்டமணி இல்லை, செந்தில் இல்லை, சந்தானம் இல்லை, சூரி இல்லை, யாருமே இல்லைன்னும் போது காமெடி நடிகர் அப்படி யாரா இருக்கா அப்படின்னு பார்த்தா யோகி பாபு மட்டும்தான் இருக்காரு. அதாவது ஊர்ல ஆளே இல்லாத ஊர்ல நான் தான் ராஜா அப்படின்னு வந்து யோகி பாபு வந்து சேர் போட்டு தனியா உட்காந்துருக்காரு. ஸோ அதுல வந்து அவருக்கு எப்படி சொல்றது, அவர் பொழப்பு ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால யோகி பாபுக்கு வந்து பொதுவாகவே ஒரு எப்படி சொல்றது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது வந்து நம்மளை வந்து யாராவது தூரத்துல இருந்து சிரிச்சு பேசினா நம்மளை தான் பேசுறாங்களோ, நம்மளை தான் கிண்டல் பண்றாங்களோ, நம்மளை தான் ஏதாவது வந்து கமெண்ட் அடிக்கிறாங்களோ, இந்த மாதிரி வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து யோகி பாபுக்கு வந்து இருக்கு. அது காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு காமெடியில நான் வந்து பெரிய காமெடி கிங், என்னால முடியும், ஷூர் ஷாட் நான் அடிப்பேன், நான் கேமரா முன்னாடி நின்னா நான் சக்சஸ் பண்ணி பெரிய லெவல்ல வந்து ரசிகர்களை சிரிக்க வைக்கக்கூடிய திறமை எனக்கு இருக்கு அப்படின்னா அது இல்லை அவருக்கு. அதை மீறி அவர் காமெடி நடிகராக வந்திருக்கிறதுனால யாராவது வந்து நம்மளுடைய காமெடி நடிகருங்கிற அந்த அந்தஸ்தை வந்து யாராவது உள்ள வந்து தட்டிட்டு போயிடுவாங்களோ, நம்மளை வந்து ஃபீல்ட் அவுட் ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே பார்த்தீங்கன்னா யோகி பாபு வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேற யோகி பாபு இருக்கு. அதனால யோகி பாபு வந்து பல மேடைகளில் நீங்க பார்த்துருப்பீங்க, பார்த்தா பழைய வீடியோக்கள்லாம் போய் பாருங்க. யோகி பாபு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதை மறைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் திமிரா பேசுற மாதிரி பேசுவார். அதாவது வந்து நீங்க பல ஆடியோ ரிலீஸ்லாம் பாருங்களேன், என்ன சொல்லு வரமாட்டியா, ஏ இங்க வந்து பேச மாட்டியா, அங்கதான் நின்று பேசுவியா, இப்படி எல்லாம் பேசுவார். நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த எப்படி சொல்றது மைனஸை வந்து மறைக்கிறதுக்காண்டி எப்படியாவது பிளஸ்ஸா மாத்தணும் மாதிரி பேசி பழகுவார். இது வந்து யோகி பாபுவோட இயல்பு. இப்போ இந்த பக்கம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாவனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஜேவா இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தொலைக்காட்சியில, ஒரு பிரபல தொலைக்காட்சியில 20 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு பாப்புலரான ஒரு விஜேவா பாவனா இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்துல அவங்க வந்து மிகப்பெரிய புகழ்ல இருந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அப்போ அவர் வந்து அதே வந்து டிவியில பாத்தீங்கன்னா ஷோ நடத்திட்டு இருந்தாரு. அது இது எது அந்த மாதிரி ஷோ நடத்திட்டு இருந்தாரு. ஒரு சினிமாக்கும் வராம எதுவுமே அப்பதான் வாழ்க்கை தொடங்கின ஒரு காலகட்டத்தில் அவர் இருக்காரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லொல்லு சபாங்கிற வந்து ஷோ வந்து நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பாப்புலரான ஷோ. அதுல வந்து சந்தானம் வந்து ஸ்டாரா நடிச்சிட்டு இருக்காரு. அது வந்து ராம்பாலான்னு ஒருத்தர் இயக்கம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ யோகி பாபு இந்த ராம்பாலாவோட வந்து உதவியாளராக இருக்காரு. உதவியாளர்னா டைரக்டர் அசிஸ்டன்ட் கிடையாது, கூட இருந்து எடுபடி வேலைகள்லாம் செய்யறது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்து அப்ப இந்த ராம்பாலா கிட்ட கேட்கறது அடிக்கடி, இது இந்த சின்ன ரோல் இருக்கு, இது நான் தலை காட்டட்டுமா, இந்த ஒரு சீன்ல நான் வரட்டுமா சார், இது பண்ணிட்டுமா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்றது மாதிரி ட்ரை பண்ணி திரைக்கு முன்னாடி வந்தவர். அதாவது டெலிவிஷன்ல வந்து சின்ன சின்ன வேடங்கள்ல நடித்தவர் தான் யோகி பாபு. இதே காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாவனா வந்து ஒரு பெரிய விஜேவா இருக்கிறதுனால இவங்களையெல்லாம் வந்து அவங்க வந்து எப்படி சொல்றது ஒரு மேல இருந்து பாக்குற மாதிரி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அன்னைக்கு வந்து பாவனா வந்து யார சிவகார்த்திகேயனை யோகி பாபு எல்லாம் பார்த்துருக்காங்க. ரவிமோகன் ஸ்டுடியோஸ் அந்த பட அறிமுக விழால பார்த்தீங்கன்னா பாவனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சிவகார்த்திகேயனே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் இன்னைக்கு வந்து 75 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு முக்கிய கதாநாயகனா மாறிட்டாரு. அவருக்குன்னு தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சிவகார்த்திகேயனே பாவனா என்ன சொல்றாங்கன்னா எஸ்கே சிவகார்த்திகேயன் அப்படின்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க. சாரெல்லாம் எதுவுமே போடல. காரணம் என்னன்னா அன்னைக்கு நான் சூப்பர் பவரா இருக்கும்போது நீங்க எல்லாம் அப்படி வளர்ந்து வர பசங்க தானே, நான் இன்னைக்கு என்னத்துக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டாமினேட்டிங் நேச்சர் தான் அதுக்கெல்லாம் காரணம். ஸோ சிவகார்த்திகேயனே அப்படி பாக்குறாங்கன்னா ஒரு காமெடியனா வந்து இருக்கிற வந்து யோகி பாபு வந்து அவங்க எப்படி பார்ப்பாங்க? ஸோ இந்த பார்வை எப்படி அப்படின்னா அவங்க வந்து விஜேவா இருந்தாங்க, இன்னைக்கும் விஜேவா இருக்காங்க. இப்ப யோகி பாபு எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பாவனா கிட்ட கை கட்டி நின்று ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு வந்து சலாம் போட்ட யோகி பாபு இன்னைக்கு முன் வரிசையில ஒரு ஹீரோவா உட்கார்ந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை வந்து பாவனாவால தாங்கிக்க முடியல, இதை டைஜஸ்ட் பண்ண முடியல. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா எப்படியாவது வந்து இவர் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட, அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த எண்ணங்களோட தான் அந்த ஷோ அந்த வந்து மைண்ட் வாய்ஸா பேசலாமா அப்படின்னு கேட்டதே பாத்தீங்கன்னா யோகி பாபு ஏதாவது அட்டாக் பண்ணி பேசணுங்கிறதுக்காண்டி கேட்ட மாதிரியே இருக்கு. அதை நீங்க போய் வந்து எப்படி சொல்றது, எஸ் ஜே சூர்யாட்ட கேட்கறாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா கார்த்திகிட்ட கேட்கறாங்க. கார்த்தி எஸ் ஜே சூர்யா என்ன சொல்றாங்க, ஐயோ இந்த விளையாட்டுக்கு நாங்க வரலன்னு ஒதுங்கிக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் மட்டும் என்ன பண்றாருன்னா எஸ் ஜே சூர்யா மாதிரி மிமிக்ரி பண்றாரு. அவர் வழக்கமா மிமிக்ரி பண்ணுவாரு. அவரும் ஆங்கரா இருந்ததுனால இந்த ஷோவெல்லாம் எப்படி நடத்துறதுன்னு அவருக்கு தெரியும். ஒரு காமெடியா ஒரு விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாரு. யோகி பாபுட்ட வந்து கேட்கறாங்க, உங்க மனசுல என்ன சார் நினைச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது யோகி பாபு சொல்றாரு, ஜெயம் ரவி என்னை வச்சு படம் எடுக்கிறாரு, அவர் அந்த படம் நல்லா வரணும், அவர் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிறாரு. ஸோ உடனே இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அவ்வளோ நல்லவரா நீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இது எப்படி வார்த்தை, இது எப்படி தப்பான வார்த்தை இல்லை. அதாவது வந்து ஒரு மேடையில ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு நடிகர்கிட்ட இவங்க வந்து ஒரு ஆங்கர் பண்றவங்க, ஒரு நெறியாளர் இப்படி போய் அவ்வளோ நல்லவரா நீங்க அப்படின்னு யோகி பாபுக்கு லைட்டா சுருன்னு ஆயிடுச்சு. உடனே பாத்தீங்கன்னா ஏமா நல்லதனமா நினைச்சேன், நல்லதனமா சொன்னேன் அப்படின்னு வந்து யோகி பாபு சொல்றாரு. அதுக்கு பாவனா சொல்றாங்க, தெரியும் தெரியும், நடிச்சதெல்லாம் போங்க, உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து யோகி பாபு மறுபடியும் சொன்னோடனே கோவம் வந்துருச்சு. அவர் என்ன சொல்றாரு, அதாவது வந்து நான் பின்னாடி தான் உன் பின்னாடி தான் நின்றுக்கிட்டு இருந்தேன், அவரை உள்ள விடாதீங்க, அவருக்கு சேர் போடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்ற கேரக்டர் நான் இல்லம்மா, அப்படின்னு நினைக்கிற ஆள் நான் இல்லம்மா அப்படிங்கிற மாதிரி யோகி பாபுவும் பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்தாரு டக்குன்னு பாவனாக்கு. இந்த பதிலடியை வந்து பாவனா எதிர்பார்க்கல. பாவனா என்ன நினைச்சாங்கன்னா யோகி பாபு அன்னைக்கு இருந்த மாதிரியே இன்னைக்கு இருப்பார்னு நினைச்சாங்க. ஆனா யோகி பாபு வந்து இன்னைக்கு வேற ஆள் இல்லையா, அதனால வந்து அவரும் பதிலடி கொடுத்துட்டாரு. பாவனா பாத்தீங்கன்னா அது மெதுவா இல்ல சார் நல்லவர் தான் நீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்ப யோகி பாபு சொல்றாரு, அதுதான் நீ வந்து நல்லா தான் சொல்ல, ஏன் கொலையடி சண்டை மாதிரி சொல்ற அப்படின்னோன்னா அது நல்லபடியா சொல்லிட்டு போற மாதிரி போறாங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கோவம் வந்துச்சு. இது வந்து ரெண்டு பேரும் ஒரு எப்படி சொல்றது, கொஞ்சம் ஒரு பாயிண்ட் மேல போயிருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் அங்க வந்து அடிதடி சண்டையே நடந்திருக்கும். அந்த மாதிரி இந்த பிரச்சனை ஆகி போச்சு. இதெல்லாம் வந்து எப்படின்னா பாவனா அது வந்து யோகி பாபு அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பேசின மாதிரி தான் தெரியுது. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அது என்ன அப்படின்னா அது உண்மையா பொய்யான்னு எனக்கு கரெக்டாக தெரில, இருந்தா சொல்றாங்க ஒரு விஷயம் சோசியல் மீடியால ப்ரெஸ்ல உள்ள பழைய ஆளுங்களாம் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து பாவனா வந்து ஒரு ஷோ பண்ணாங்க. அந்த ஷோக்கு வந்து ஒரு கெஸ்டா வந்து யோகி பாபு போய் கேட்டாங்க. அன்னைக்கு யோகி பாபு வந்து அதுக்கு மறுத்துட்டார், வர மறுத்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதன் காரணமாகவும் வந்து பாவனாக்கு வந்து யோகி பாபு மேல ஒரு தனிப்பட்ட விரோதம் இருந்துச்சு. அதை தீர்த்துக்கிறதுக்கு தான் இந்த பப்ளிக் பிளேஸை யூஸ் பண்ணி அசிங்கமா வந்து யோகி பாபு பேசினாங்க பாவனா அப்படின்னு சொல்றாங்க.
ஆனாலும் ஒரு டாக்ஸ் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, என்னதான் வந்து இப்போ அவங்க ஆங்கரா இருந்தாங்க, கீழே இருந்தாங்க அப்படின்னாலுமே இன்னைக்கு அவங்க என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க, ஒரு ஆர்டிஸ்ட மதிக்க தெரியாதா, என்ன இவ்வளோ இலக்காரமா பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மக்கள் ஃபீல் பண்றாங்க.
அதுதான் அது வந்து என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க 2 நாளைக்கு முன்னாடி. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் யோகி பாபுவும் எப்பவுமே அப்படிதான் பேசிப்போம், நாங்கள் வழக்கமாக பேசுனதே அப்படிதான், பழைய வீடியோலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, சோசியல் மீடியால வந்து பெரிய லெவலில் பாவனா வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாவனா திமிர் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமிர் பிடிச்ச பாவனா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இது வந்து பாவனாவே வந்து இந்த மாதிரி பெரிய லெவலில் இது ரியாக்ஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கல. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாவனா ஒரு மேல் தட்டு வகுப்பை சார்ந்த ஒரு பெண்மணியா இருக்காங்க. யோகி பாபு வந்து ஒரு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த ஒரு சாமானியனா இருந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்த ஒரு ஆளா இருக்காரு. அவரை வந்து வேணும்ட்டே, அதாவது வந்து அலட்சியமா நக்கலா பேசி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை பலவிதமா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து ஒரு சர்ச்சையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டோட்டலாவே இது உருமாறும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பாவனாவே எதிர்பார்க்கல. அதனாலதான் ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா நீங்க கேட்டீங்க, அதாவது வந்து யோகி பாபு ஒரு நடிகர், பாவனா வந்து ஒரு நெறியாளர், காம்பேர் பண்றவங்க. அந்த முறையோட அந்த மரியாதையோட நடந்துக்கணுமா நடந்துக்கூடாதுன்னா நடந்துக்கணும். காரணம் என்னன்னா, இப்ப யோகி பாபு வந்து இன்னைக்கு ஒரு நடிகர் ஆயிட்டாரு. அவங்க வந்து ஒரு காம்பேர் பண்றவங்களா இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஷோக்கு 8 லட்ச ரூபா வந்து பணம் வாங்கியிருக்காங்க காம்பேர் பண்றதுக்கு. யோகி பாபு வந்து இந்த ஷோல ஹீரோ கெஸ்ட், ஓகேவா? அந்த கெஸ்ட் எப்படி மரியாதை கொடுக்கணும் அவங்க கொடுக்கணும். ஒரு மேடையில் வந்துட்டு அந்த மேடையில வந்து கவனமா பேசுறது வேற. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா மாறிட்டாரு. இன்னைக்கு வந்து தவெக கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டாரு. இப்போ ஒரு மாநாடே நடத்தினார், மதுரை மாநாடே நடத்தினாரு. அதுல அவங்க அம்மா அப்பா சோபாமா எஸ் ஏ சந்திரசேகர் 2 பேருமே வந்து உட்கார வச்சிருந்தாரு. ஸோ எஸ் ஏ சந்திரசேகருக்கு ஒருவேளை மைக் கொடுத்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அங்க வந்து விஜய் அவன் கிடக்குறான், அவன் அப்படிதான் சின்ன பையன்ல அங்கே வீட்டை விட்டு ஓடிடுவான் அப்படி இப்படின்னு பேசினா எப்படி இருக்கும்? அங்க உங்களுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து விஜய் வந்து ஒரு தலைவனா ஏத்துக்கிட்டாங்க, தலைவரா தலைவரேன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. விஜயினுடைய தகப்பன் தான் உங்களுக்கு உரிமை உண்டு, நியாயமா உங்களுக்கு ஒரு தகப்பனுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கானா? நிச்சயமா உரிமை உண்டு. அப்படிப்பட்ட தகப்பனே மேலே ஏறி இப்படி பேசினா எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல? அது எப்படி பேசுவாங்க? பொதுவா விஜய் வந்து வருவாரு, சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா அடம் பிடிப்பாரு, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாரு, வருவாரு போவாரு, அந்த மரியாதை கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யாரு? ஒரு தகப்பனே மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு முக்கியமான பிரபலம் ஆனதுக்கு அப்புறம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு ஃப்ரெண்டு, அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையும் அதை பயன்படுத்துறது, எல்லா இடத்துலையும் வந்து வாடா போடான்னு கூப்பிடுறது, நீங்க நினைச்ச மாதிரி நடந்துக்கிறது, நாங்க அப்படிதான் பழகுவோன்றது, இதெல்லாம் வந்து சரியா கிடையாது, சரியான விஷயம் கிடையாது. பொது இடம்னு வரும்போது அந்த பொது இடத்துக்கான நாகரிகத்தோட நீங்க நடந்து, பாவனாவே இருக்காங்களே, அவங்களுக்கு 8 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுத்து கம்பேர் பண்ண சொல்றாங்க இந்த ஷோவை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு முக்கியமான நெறியாளர், அவங்க வந்து ஒரு மூத்த நெறியாளர், அவங்க வந்து பல ஷோஸ் வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச், இந்த மாதிரி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் கூட கம்பேர் பண்ற மாதிரி ஒரு எஃபிஷியன்டான ஒரு கம்பேர் பண்றவங்களா இருக்கிறதுனால இந்த ஷோவை வந்து நல்லா நடத்துவாங்க, அழகா வழி நடத்தி கொண்டு வாங்க, சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவாங்க. ஒரு இந்த ஷோ வந்து எப்படி சொல்றது, நகைச்சுவா அழகா பண்ணுவாங்கிறதுக்காண்டி தான் அந்த அளவுக்கு வந்து அவங்க பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பொறுப்போட இவங்க நடந்துக்கணும்ல. அந்த பொறுப்பு இல்லாம வந்து வந்திருக்க ஒரு கெஸ்டோட சண்டையாகி அது பெரிய பிரச்சனையாச்சுன்னா என்ன ஆகுறது? இப்ப பக்கத்துல வந்து ஜெயமரி வந்து உட்கார்ந்து இருந்தார், அவர் ஒரு ப்ரொடியூசர். அவரோட முகத்தை நீங்க அந்த நேரத்துல பாத்தீங்களா என்னன்னு தெரியல.
ஆனா அவரு எதுவும் ரியாக்ட் பண்ணல. யோகி பாபுவும் இந்த இஷ்யூக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணலையே.
இல்ல யோகி பாபு ரியாக்ட் பண்ணலைன்னா யோகி பாபு வந்து உள்ளுக்குள்ள இருந்து அழகா பேசுறது வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அதான் சொல்றாரு, அதாவது நீங்க அதான் அவ்வளவு நல்லவரா நீங்க அப்படின்னு இவங்க கேட்கும் போது அவர் உடனே பதில் சொல்றாரு, உன்ன மாதிரி கிடையாதுமா, அவரை உள்ள விடாத, அவருக்கு ஷேர் போடாத, அந்த மாதிரி ஆள் கிடையாது நானு இவர் பதிலடி கொடுக்குறாரு. அப்ப யோகி பாபு ரியாக்ட் பண்ணாருன்னு தான் அர்த்தம். இதுக்கு மேல அங்க நீங்க ரியாக்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு பொது இடமா, நான் தான் சொன்னேன்ல, இது வந்து எப்படி சொல்றது, சண்டை சச்சரவா மாறிடும், பெரிய அடிதடியில போய் முடிஞ்சிடும். அது எவ்வளவு அசிங்கமான சூழ்நிலை ஆயிரும். அதனால ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டை தாண்டினாங்கன்னா அது தப்பாயிரும். அது பாயிண்ட்டை தாண்டாமே ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணிட்டாங்க அந்த சுச்சுவேஷனை. யோகி பாபு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது சார்ந்து ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. காரணம் என்ன, அவர் எந்த தப்புமே கிடையாது. இப்ப பாவனா வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அது வந்து இவ்வளவு தூரம் வந்து பெரிய இஷ்யூவா வந்துட்டதுனால இப்ப பாவனா வந்து அது சார்ந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு எப்படி சொல்றது, தெளிவுரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது தேவைப்பட்டதுனால கொடுத்துருக்காங்க. ஸோ யாருமே ரியாக்ட் பண்ணலாம் கிடையாது. யாருமே ரியாக்ட் பண்ணலைன்னா கூட இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப இன்டெலிஜென்டா இருக்காங்க. ஒரு சோசியல் மீடியால நடக்கிற விஷயமா இருந்தாலும் எதா இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியா வந்து சொசைட்டில என்ன நடக்குதுங்கிறத அழகா தெளிவுரையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆடியன்ஸ் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ரவிமோகன் அவரோட ரியாக்ஷன்?
அந்த ரவிமோகனோட ரியாக்ஷனை வந்து நீங்க அந்த வீடியோவை மறுபடியும் போய் பார்க்கணும். பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கும் போது அவருடைய முகத்தை பாருங்க, அவருடைய முகமே மாறி போகுது. அதாவது வந்து என்னடா நம்ம கஷ்டப்பட்டு வந்து கடனை வாங்கி எல்லாம் பண்ணி ஒரு படத்தை தயாரிச்சு அதுக்கு ஒரு விழா நடத்திட்டு இருக்கோம், இந்த விழால சம்பந்தம் இல்லாம வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, இந்த சண்டை பெருசாச்சுன்னா என்ன ஆகுறது, தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் போலயே, தேவையில்லாத இஷ்யூ அது மாறிடும் போலயே அப்படிங்கிற மாதிரி ஒரு கலக்கம் ரவிமோகன் மனசுல இருக்கு. அதை நான் பார்த்தாலே நல்லாவே தெரியுது.
ஓகே சார், ரொம்பவே அழகா வந்து விளக்கிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஸோ மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல சந்திக்கும் வரை this is Vijay Daya signing.